அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன். ஹல்லேலூயா. ஆம், ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தராகிய நான் உன் ஆண்டவரும் நம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்துடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை. ஆமென். ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், வழக்காட போகிறார். ஆமென். நம் எதிராளிகளோடு, சத்துருக்களோடு, உனக்கு துரோகம் செய்தவர்களோடு, உனக்கு அநியாயம் பண்ணுகிறவர்களோடு, உன்னை ஏமாற்றினோடு, உன் சொத்தை, உன் பணத்தை, உன்னுடைய உயர்வை, மேன்மை பிடுங்கினவர்கள், பட்சித்தவர்களிடத்திலே தேவன் வழக்காட போகிறார். நிச்சயம் நியாயம் செய்வார், நிச்சயம் நியாயம் செய்வார், நிச்சயம் ஜெயம் கிடைக்க போகிறது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளை, நியாயம் கிடைக்கிற வரைக்கும் என் தேவன் அமர்ந்திருக்க மாட்டார். ஜெயம் கிடைக்கிற வரைக்கும் அவர் சும்மா இருக்க மாட்டார். உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். அடுத்த ஆண்டவர் சொன்னார், இனி தத்தளிக்க பண்ணுவார்களே. ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்ல, தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய, நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல், தத்தளிப்பு, வேதனை, புலம்பல் ஒரு பக்கம், என்ன செய்வதென்று தெரியவில்லை, என்ன புலம்பி புலம்பி வேதனைப்பட்டு தவித்து கொண்டிருந்தோம். உன் தவிப்பை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்கள் புலம்பல் மாறப்போகிறது, கண்ணீர் மாறப்போகிறது, துக்கம் மாறப்போகிறது. என் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போட போகிறார். இனி மகிழ்ச்சியின் நாளாக மாறப்போகிறது, அற்புதத்தின் நாளாய் மாறப்போகிறது. நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமில்லை, இனி என் உக்கிரத்துடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை. ஆமென், ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய உக்கிரகத்தின் கோபம் நம்ம மேல இருந்ததுங்க. தேவனுடைய கோபம் ஏதோ நம்ம மேல இருக்கு. அந்த கோபத்தை கர்த்தர் தணிய பண்ணி, இனி நீங்க வண்டலை உறிஞ்சு குடிக்காம நல்ல திராட்சை ரசத்தை, நல்ல கோதுமையை, நல்ல புசிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை, நன்மை கர்த்தர் கொடுக்க போறார். ஏன்னா அவர் மனது இறங்கிட்டாரு, நம்மளை மன்னிச்சுட்டாருங்க. நம்ம பாவங்களெல்லாம் மன்னிச்சிட்டாரு, அக்கிரமங்கள் மன்னிச்சிட்டாரு. நம்மளை வாழ வைக்கிற தெய்வம் அவர். நிச்சயமா இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதம் உங்கள் கையில நிறைவேற்ற போறார், உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறார். ஆம், எசேக்கியேல் முப்பத்தி நாலு இருபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளை, இனி அவர்கள் புறஜாதிகளுக்குள்ளே கொள்ளையாவதில்லை, பூமியின் மிருகங்கள் அவர்களை பட்சிப்பதும் இல்லை, தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் சுகமாய் தங்குவார்கள். ஆமென். நான் அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாட்டை எழும்ப பண்ணுவார்கள். இனி தேசத்தில் பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதில்லை, இனி புறஜாதிகள் செய்ய அவமானத்தை சுமப்பதும் இல்லை. தங்கள் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் தங்களோடு இருக்கிறதையும் இஸ்ரவேல் வம்சத்தாராகிய தங்கள் ஜனமாய் இருக்கிறதையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்ய. ஆமென்.
அல்லேலூயா. இனி புறஜாதிகள் உங்களை அடிமைப்படுத்த முடியாது, சிறைப்படுத்த முடியாது, உங்களை அவமானப்படுத்த முடியாது, உங்களை வேதனைப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். யோபை விடுவித்தவர், அஹ், யோபுக்கு சிறையிருப்பை திருப்பி ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தவர். இங்க எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தாறு முப்பத்தொன்னின் படி சொன்னபடி கர்த்தர் மேய்ப்பராயிருந்து தேவன் ராஜாதி ராஜாவா இருந்து உன் வாழ்க்கையில புறஜாதிகளுக்குள்ள இதுவரைக்கும் அவமானத்தை, நிந்தனையை, நீங்கள் பஞ்சத்தை சுமந்தீர்கள். இனி கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். சுகமாய் தங்கியிருப்பீர்கள், ஆரோக்கியமாய் தங்கியிருப்பீர்கள், பலனாய் தங்கியிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமான மழையால் நிரப்புவார். ஹல்லேலூயா. அடுத்து எரேமியா முப்பது எட்டு பத்து வரைக்கும் வாசித்து பாருங்கள். நான் அவன் நுகத்தை அவன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்ல, அந்நாளில் நீ அவனை அடிமை கொள்வதில்லை. ஆமென். கர்த்தராகிய தாவீது ராஜா நம்மை அரசாளுவார். ஆகினாலே நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை சிறையிருப்பின் தேசத்திலிருந்து கொண்டு வந்து தேசத்தில் இராதபடிக்கு ரட்சிப்பேன். சிறையிருப்பின் தேசத்திலிருந்து இராதபடிக்கு உங்களை ரட்சிப்பேன். யாக்கோப் திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. இனி தத்தளிக்க பண்ண மாட்டாங்க, நீங்க சுகமா இருக்க போகிறீங்க. ஹல்லேலூயா. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் சுகமா இருக்க போறீங்க. உங்கள் வியாதி தத்தளித்து கொண்டிருந்தது, உங்கள் கடன் பிரச்சனை உங்களை தத்தளித்தது, உங்களை உங்களை சிறைப்படுத்தின காரியங்கள், வேதனைகள் உங்களை தத்தளித்துக் கொண்டிருந்தது, ஒரு சில தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தீர்கள். இனி நீங்கள் சுகமா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. அதைத்தான் லேவியராகம புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகத்தை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், பட்டி உங்கள் தேசத்தில் உலாவதில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் சுகமாய் படுத்துக் கொள்ள வேண்டும், நல்லா உறங்க வேண்டும், சுகமாய் இருக்கணும்னா தேவன் சொல்றார், நீங்கள் என் கட்டளையின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவளின்படி செய்தால் ஆசீர்வாதமான மழை பெய்யணுமா? நீங்க சுகமா தங்கி இருக்கணுமா? சுகமா படுத்துக் கொள்ளணுமா? தத்தளிப்பு இல்லாம வாழணுமா? கர்த்தருடைய வார்த்தையை பிடிச்சு கொள்ளுங்க, கர்த்தருடைய வசனத்தை பிடிச்சு கொள்ளுங்க, தேவனை தேடுங்க, கர்த்தரை தேட ஆரம்பிங்க, ஜெபத்துல தேடுங்க, வேதத்துல தேடுங்க, நல்ல பரிசுத்தாவில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் நுகங்கள் அறுக்கப்படணுமா? பரிசுத்த ஆவியின் நுகம் உங்கள் மேல் ஊற்றப்படும் பொழுது, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படித்தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏசாயா பத்தாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது, அந்நாளிலே உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தால் நுகம் முறிந்து போகும். அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம் உன் மேல் இருக்கும் பொழுது நுகம் முறிந்து போகும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது நீங்கள் சுகமாயிருப்பீர்கள், சமாதானமாயிருப்பீர்கள், விடுதலையாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆ, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியாய் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன்.
நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டாம். ஒருவேளை நீங்கள் யுத்தம் பண்ண போகும் பொழுது ஜப யுத்தம், வேதவாசிப்புல யுத்தம், பரிசுத்த யுத்தம், மாம்சத்தில யுத்தம், ஆவியோடு கூட யுத்தம். நீங்கள் யுத்த களத்தில் இருக்கும் பொழுது, இல்ல மந்திர சூனியங்களோடு யுத்தம் பண்ணும் பொழுது நீங்கள் பயப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறான் என்று சொல்லி. ஆமென். நண்பர்களே, ஒன்று உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி இருக்கிறார் ஆண்டவர். இங்க அழகா சொல்லி இருக்கிறார் பாருங்கள். உபாகமம் இருபதாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து நீங்கள் மூணு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்க உங்களோடு போகிறவர் உங்கள் தேவனாய் கர்த்தர் என்று சொல்லுங்கள். இஸ்ரவேலை கேள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறவர் உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவோ கலங்கவோ தத்தளிக்க வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்கள் சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணுவார், ஜெயம் உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆமென். அன்புடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில உங்களோடு கூட போராடுகிற சத்துருக்கள் மீது அவர் ஜெயத்தை கொடுப்பார். ஆவிக்குரிய ஜீவியத்திலே போராடி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆமென். ஏனென்றால் பவுல் சொல்லுகிறார், எப்பக்கத்துல நாங்கள் நொறுக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளை, எந்த உபத்திரமோ துன்பமோ இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிக்கிறதில்லை, அவைகள் மீது எனக்கு ஜெயத்தை கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், நிச்சயமா ஜெயிப்போம் என்று சொல்லுங்கள். கர்த்தரை நம்பியிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது, அவருடைய வசனம் உங்களோடு இருக்கும் பொழுது, பரிசுத்தாவின் நிறைவு உங்களோடு இருக்கும் பொழுது, ஜெபாவிலே நீங்கள் நிரம்பி இருக்கும் பொழுது ஜெயம் உங்களுக்கு தான். கர்த்தர் தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போட்டு விட்டார். உங்களுக்கு நியாயத்தை கர்த்தர் ஜெயமாய் கொடுப்பார். இனி தேவனுடைய கோபம் உங்கள் மீது இல்லை, அவருடைய இரக்கம் உங்களை வாழ வைக்கப் போகிறது. நீங்கள் செழித்திருக்க போகிறீர்கள், மகிழ்ந்திருக்க போகிறீர்கள். தேவனை மாத்திரம் உண்மையாய் தேடுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இன்றைக்கு என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்குவீராக. ஆண்டவரே, வேதனையின் பாத்திரத்தை நீக்குவீராக, துன்பத்தின் பாதைகளை நீக்குவீராக, உபத்திரத்தை நீக்குவீராக. நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல், ஆண்டவரே சமாதானத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடப்பதாக. ஆண்டவரே, தன் வாழ்க்கையில நியாயம் கிடைக்காதா என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சத்துரு பிடுங்கிக் கொண்ட, மனிதர்கள் பிடுங்கிக் கொண்ட ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, பொருளாதாரங்களை, உயர்வை, வேலைகளை, தொழிலை நீர் ஆண்டவரை பட்சிக்கிறவரிடத்திலிருந்து பட்சணத்தை நீர் உண்டு பண்ணுகிறவர், நியாயத்தை உண்டு பண்ணுவீராக, ஜெயத்தை உண்டு கொடு கொடுப்பீராக ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையின் ஜெயம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்களை வாழ வைங்கப்பா. உம்முடைய கோபம் ஒரு நிமிஷப்பா, உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு. எங்களுக்கு நீடிய வாழ்வை கொடுத்ததுக்காக நன்றி. கர்த்தர் கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.